ஏதாவது டவுட் இருக்கா அதுல எதுவும்? Anybody has any doubt?
Brother, இந்த ஃபாஸ்டிங் இருக்கிறப்ப பிரதர், ஒன் டே ஃபாஸ்டிங்னு வச்சுக்கீங்களேன், சாப்பாடு சும்மா ஒரு black tea, black coffee morning evening ஒன்று குடிச்சிக்கலாமா?
ஒன்றும் தப்பு கிடையாது சிஸ்டர். எதுலுமே இதுல ஒன்றும் ஒரு ஸ்ட்ரிக்ட் ரூல்லாம் கிடையாது. ஒரு பிளாக் காஃபி இல்லை ஒரு டீ இல்லை ஒரு ஏதோ ஒன்று ஜூஸ் குடிக்கிறதுல ஒன்றும் ப்ராப்ளம், தாராளமாக பண்ணலாம். மெயின் திங் ப்ரேயர் பண்ணணும். Are able to sit in the prayer, அதான் முக்கியம். ஓகே, இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்ல, yes sister, is it clear?
Hours எத்தனை மணில இருந்து ஈவினிங் அப்படின்னு ஒரு டைம் இருக்கா, இல்ல எப்ப வேணாலும்
எப்போ வேணா இருக்கலாம் சார். நம்ம இதுல வந்து திருச்சபையில எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. பைபிளையும் ஆண்டவர் இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்கல. நமக்கு என்ன எவ்வளோ டைம் முடியுதோ அந்த அளவுக்கு நம்ம ஆண்டவர் பாதத்தில் அமரலாம். ஆனால் நீங்க இப்போ ரெண்டு வேளைக்கு நீங்க ஃபாஸ்டிங் இருந்தால் ரெண்டு வேளை ப்ரேயர் பண்ற மாதிரி டைம்ல இருந்தீங்கன்னா நல்லது நல்லது. ஓகேங்களா? ஸோ எவ்வளோ நேரம் ஃபாஸ்டிங் இருக்குன்னா அவ்வளோ நேரம் ப்ரேயர் பண்ற மாதிரி இருந்தால் it is good. முடிந்த அளவு வாரத்துக்கு ஒரு நாள் சண்டே அட்லீஸ்ட் கம்பல்சரியா ஃபாஸ்டிங் இருக்க ட்ரை பண்ணுங்க சிஸ்டர்.
Thank you.
சண்டே. இன்னொரு பாயிண்ட் நான் உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். பழைய ஏற்பாடு முழுவதும் பார்த்தீங்க, 10 கட்டளையிலேயே ஓய்வு நாளை கடைபிடிப்பது அவசியம்னு சொல்லிட்டு கடவுள் அதை ஒரு மெயின் கமாண்டாவே சொல்றார் இல்லையா? ஃபர்ஸ்ட் என்னை தவிர வேறு கடவுள் இல்லாமல் போகட்டும்னு சொல்றாரு. இரண்டாவது, அவருடைய நாமத்தை வீணா யூஸ் பண்ணக்கூடாது. மூன்றாவது கட்டளை, ஓய்வு நாளை கடைபிடிப்பதில் கருத்தாயிருங்கள். இந்த கட்டளையை வந்து கடவுள் இப்போ வாபஸ் வாங்கிடல, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. புதிய ஏற்பாட்டில் அந்த கட்டளை இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது. எங்கேயாவது பைபிள்ல ஓய்வு நாளை கடைபிடிப்பது அவசியம் இல்லைன்னு போட்டிருக்கான்? இல்ல இல்லையா? அப்ப நம்ம
திருச்சபை கட்டளையில ஓய்வு நாளை கடைபிடிக்கணும்னு போட்டுக்குது.
திருச்சபை கட்டளையில ஓய்வு நாளை கடைபிடிக்கணும்னு போட்டிருக்குதா? எஸ்.
ஓய்வு.
ஓகே. ஸோ இப்போ பழைய ஏற்பாட்டில் அந்த கட்டளை ஒரு பயங்கரமான ஒரு கம்பல்சரியான ஒரு கட்டளையாக கடைபிடிக்கப்பட்டது. புதிய ஏற்பாட்டிலே அது தேவையில்லைன்னு எங்கேயுமே சொல்லலை. ஓகேங்களா? அப்போ கடவுள் ஒரு நாள், வாரத்துல ஒரு நாள் அவர் பாதத்தில் நம்மளை செலவு பண்றதை விரும்புறார். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வாரத்துக்கு ஒரு நாள் அவரோடு நாம் நேரம் செலவிடுவதை கடவுள் விரும்புகிறார். அப்போ நீங்க என்னைக்கு லீவோ, சப்போஸ் உங்களுக்கு ஃப்ரைடே லீவுனா ஃப்ரைடேல try to spend more time with God on the day. மற்ற எல்லா அப்பாயின்மெண்ட்டும் அன்னைக்கு அவாய்ட் பண்ணுங்க. ஒரு நாள் எந்த ஒரு அப்பாயின்மெண்ட்டும் இல்லாம கடவுள் பாதத்துல உட்கார ட்ரை பண்ணி பாருங்க. நீங்க அதை செஞ்சீங்கன்னா உங்க லைஃப்ல நிறைய சேஞ்சஸ் நீங்க பார்க்க முடியும். வாரத்துல ஒரு நாள், அது ஃப்ரைடேயா இருக்கலாம், சண்டேயா இருக்கலாம், என்னைக்கு உங்களுக்கு லீவோ அந்த ஒரு நாள் முழுவதும் மற்ற என்கேஜ்மெண்ட் வைக்காம, மற்ற ப்ரோக்ராம், டிவி பார்க்கறது, வீடியோ பார்க்கறது, இல்லை மற்றவங்க கிட்ட கதை பேசுறது, இல்லை வெளியில அவுட்டிங் போகிறது, ஷாப்பிங் போகிறது, எதுவும் இல்லாமல் one day you spend with Lord. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அற்புதம் நடக்கலாம் நீங்க கேட்கலாம். நிச்சயமாக you will be rewarded.
Praise Lord.
திருப்பலி அட்டன் பண்ணணும் ஓய்வு நாள்.
திருப்பலி நல்லதுதான் பிரதர்.
ஆ.
திருப்பலியோட முடிஞ்சிரு, அது போதுமா? That is not enough.
இல்லை, இந்த திருச்சபை சொன்னது ஓய்வு நாளில் முழு பூசை.
பிரதர், கட்டளைக்காக போறது வேற, அன்பு நிமித்தம் செய்யறது வேற.
ஆ.
நான் இப்ப பேசுறதெல்லாம் நம்ம கடவுள் மேல வச்சிருக்க அன்புனால செய்யக்கூடியது. உங்களை போயிட்டு ஒரு நாள் 2 நாள் ஃபாஸ்டிங் இருங்க நம்ம திருச்சபை சொல்ல இல்லையா?
சரி. இல்லை.
ஆமா. அப்ப நீங்க அதே ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் கம்பல்சரியா 2 வேளை ஃபாஸ்டிங் இருக்குன்னு கட்டளை போட்டிருந்தாலும் நம்ம இருந்திருப்போம், பயந்துட்டு இருந்திருப்போம். இப்ப நிறைய பேர் கோயிலுக்கு சண்டே போறதுக்கு ரீசன் அதுதான். அந்த கட்டளை இல்லைன்னா பாதி பேர் சண்டே கோயிலுக்கு மாசுக்கு போக மாட்டோம். நம்ம கட்டளைக்காக போக வேண்டாம், அன்பினால இப்ப நம்ம இங்க சொல்றதெல்லாம் அன்பினால் செய்யறது. கடவுளை என்ன நெருங்குறது எப்படி, கடவுளை என்ன டேஸ்ட் பண்றது எப்படின்னு ஆர்வம் இருக்கிறவங்க செய்ய வேண்டியது.
ஆ.
இதுல கட்டளை எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஓகேங்களா? பட் நீங்க வாரத்துக்கு ஒரு நாள் கடவுளுக்கு கொடுத்து பாருங்க, you will see the difference in your life. ஸ்பிரிச்சுவலாகவும் சரி, உலகப்பூர்வமாகவும் சரி, உங்களுடைய ஆசீர்வாதம் அதிகமாகிறத நீங்க பார்க்க முடியும். ஸ்பிரிச்சுவலா நீங்க க்ரோ ஆகிறதையும் பார்க்க முடியும்.
Brother.
Praise Lord.
Brother,
Yes, சொல்லுங்க பிரதர்.
இது பைபிள்ல சொல்லியிருக்கு, இது உடலும் வலுவற்றது, உள்ளமும் ஆர்வம் உள்ளது. ஆனா நம்ம பாஸ்டிங் இருக்கும்போது அது ஒரு சில நேரம் இப்ப பிரதர் சொன்னீங்க ப்ரேயர் பண்ணுங்க சொல்றீங்க. அது சில பேருக்கு நான் ட்ரை பண்ண என்னால முடிய மாட்டேது. அதனால நம்ம அதுக்குள்ள என்ன சொல்யூஷன், நம்ம வேற ஏதாவது நம்ம ஸ்பெஷலா ஆவியானவர்கிட்ட ப்ரேயர் பண்ணணுமா, என்ன செய்யணும்னு சொல்லி கேக்குறேன்.
ஹோலி ஸ்பிரிட்டை கேளுங்க பிரதர். உடல் வலுவற்றதுன்னா என்ன அர்த்தம் பிரதர்? ஆவிக்கு முரண்பாடுன்னு அர்த்தம். புரியுதுங்களா? நம்முடைய ஆவி வந்து ஜெபிக்கணும்னு சொல்லுது, ஆனா உடல் வந்து ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லுது.
Yes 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 brother.
அதுதான் பிரச்சனை. அப்ப என்ன அர்த்தம்? நீங்க சொல்றது உங்க உடம்பு கேட்க மாட்டேங்குது. ரைட்?
எஸ்.
அப்ப என்ன பண்ணணும்? சாப்பாடு போடலன்னா ஒழுங்கா கேட்பான்.
ஓகே. இல்ல சாப்பிடாம இந்த உடம்புல வேற ஏதாவது பிரச்சனை?
ஒன்னாகாது, ஒன்னாகாது பிரதர்.
எனக்கு அனுபவம் இப்ப 2-3 வருஷத்துக்கு முன்னாடி கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு.
பிரதர், நம்ம டாடி 40 நாள் இருந்தாரா இல்லையா?
இருந்தார் பிரதர்.
நம்மளுக்கு 4 நாள் இருக்க முடியாதா?
ஒரு நாள் ட்ரை பண்றேன் பிரதர். இப்ப நீங்க சொன்ன பிறகு நான் ட்ரை பண்ணலாம்னு இருக்கிறேன்.
நீங்க முதல்ல ஒரு வேளைக்கு ட்ரை பண்ணுங்க, அப்புறம் 2 வேளை ட்ரை பண்ணுங்க, அப்படி கொஞ்சம் கொஞ்சமா போங்க. நான் ஒரே நாள்ல பண்ண சொல்லல. ஸ்டெப் பை ஸ்டெப்பா, ஸ்டெப் பை ஸ்டெப்பா போங்க பிரதர், அதான் நல்லது.
ஓகே.
ஓகே, முடியும் பிரதர்.
Thank you.
கடவுள் அதுக்குள்ள சக்தியை கொடுப்பார், டெஃபினட்டா கொடுப்பார். ஓகேங்களா? Okay brother, praise Lord. Any
இது
Praise Lord, brother.
other doubt? Praise Lord.
இருக்கும்போது நம்ம பாஸ்டிங் இருக்கும்போது ப்ரேயர் கண்டினியூ பண்ணி
Praise Lord brother. எனக்கு
Prayer அவசியம் brother. Yeah, yes Jenitha sister.
Praise Lord.
Praise Lord brother. Brother, இப்போ வந்து நம்ம ப்ரேயர்ல ஃபாஸ்டிங் இருக்கிறோம் பிரதர்.
Praise Lord, brother.
ஆனா அது வந்து சர்ச் மூலியமாவோ ஒரு ரிட்ரீட் மூலியமாவோ ஃபாஸ்டிங் இருக்கிறோம். அந்த டைம்ல வந்து அங்க குடுக்குற மெசேஜ், அங்க குடுக்குற ஒரு ப்ரேயர் மட்டும் இருந்தா போதுமா, இல்ல நம்மளும் வந்து தனி ப்ரேயர்ல உட்காந்து அது பண்ணாதான் அந்த ஃபாஸ்டிங் கம்ப்ளீட் ஆகுமா பிரதர்?
உங்க கேள்வி எனக்கு சரியா புரியல சிஸ்டர்.
பிரதர், இப்போ வந்து நம்ம ஒரு ரிட்ரீட்டுக்கோ ஒரு இப்போ சர்ச்ல கூட ஒரு நர்சஸ் ப்ரேயர்னு போறோம், ஒரு ஒன் டே வந்து ஃபாஸ்டிங் வச்சு நம்மள ப்ரேயர் கூப்பிடுறாங்க பிரதர். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இருந்து பிரைஸ் அண்ட் வர்ஷிப்ல இருந்து அவங்க கொடுக்குற மெசேஜ்ல இருந்து அந்த டே வந்து கம்ப்ளீட் ஆகுதுங்க பிரதர். ஆனா அந்த டைம்ல வந்து நம்மளுடைய ப்ரேயர், ஓன் ப்ரேயரு, நம்மளுடைய ப்ரேயர் இல்லாத டைம்ல அந்த ஃபாஸ்டிங் கம்ப்ளீட் ஆகுமா, இல்ல திருப்பி நம்மளும் தனியா இருந்து ப்ரேயர் பண்ணணுமா?
ஓகே, அது வேற இது வேற சிஸ்டர். நீங்க இப்போ ஒரு தியானத்துக்கு போறீங்க, இல்ல ஒரு நாள் சர்ச்சில் ஒரு தியானம் வைக்கிறாங்க, அங்க போறாங்க. இங்க வந்து நீங்க இறை வார்த்தையில நிறைய கேட்குறீங்க. ஓகே, இது தனியா உட்காந்து நீங்க ஃபாஸ்டிங் வந்து ஜெபிக்கும் போது இது உங்க பர்சனல் இன்டிமசி வித் கிரைஸ்ட் ஜாஸ்தியாகும். உங்களை நீங்க அனலைஸ் பண்றதுக்கு, உங்களோட வாழ்க்கையை மெடிடேட் பண்றதுக்கு இது டோட்டலி இன்டர்னலா நடக்கும். நீங்க அங்க இப்போ ஒரு இதுல போறீங்க, தியானத்துக்கு போறீங்க, அங்க வந்து நம்மளையும் நம்ம அனலைஸ் பண்றோம், நிறைய இறை வார்த்தை ஃபீட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஜீசஸோட நீங்க பேசுற டைம் அங்க ரொம்ப கம்மி. கரெக்டா?
Correct brother.
நீங்க எந்த ஒரு தியானத்துக்கு போன ஒரு 4 நாள் 5 நாள் தியானத்துக்கு போறீங்க, டிவைன் தியானத்துக்கே வச்சுக்கோங்க. அப்போ we are getting lot of information. இறை வார்த்தை வழியா ஆண்டவர் பேசுறாரு, நம்முடைய மனமாற்றம் நடக்குது, நம்ம கன்ஃபஸ் பண்றோம், ஆண்டவரோட ஐக்கியமாகறோம், எல்லாம் ஓகே. ஆனா தனியா உட்காந்து ஜீசஸோட நம்ம பேசுற டைம் ரொம்ப கம்மியாங்க. இப்ப இதுல வந்து நான் சொல்றது, நீங்க கடவுளோட உறவாடுற டைம் தான் ஜாஸ்தி, வேற ஒன்றும் கிடையாது. வேணா நீங்க ஓகே, நான் இதை சொல்ல நினைச்சிருந்தேன். சில நேரத்துல உங்களுக்கு 3 டேஸ் அப்படிலாம் கண்டினியூஸா ப்ரேயர் பண்ண முடியலன்னா கொஞ்ச நேரம் ப்ரைஸ் அண்ட் வர்ஷிப் பண்ணலாம், ஒரு ஜெபமாலை சொல்லலாம், பைபிள் படிக்கலாம், அப்புறம் ப்ரேயர் பண்ணலாம். Prayer main. Okay, ஒரு ஜெபமாலை சொல்லுங்க, ஒரு 1 ஹவர் ப்ரேயர் பண்ணுங்க. அதுக்கு ஒரு half an hour praise and worship பண்ணுங்க, ஒரு 1 ஹவர் ப்ரேயர் பண்ணுங்க, ஒரு ஹாஃப் அன் ஹவர் பைபிள் படிங்க, ஒரு 1 ஹவர் ப்ரேயர் பண்ணுங்க. இப்படி நீங்க ரொட்டேஷன் வச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டினியூஸாக ப்ரேயர்லேயே இருக்க முடியும். ஓகேங்களா? கண்டினியூஸாக 3 டேஸ் ஒன்லி ப்ரேயர்ல இருக்கிறது அளவுக்கு வர்றதுக்கு நீங்கள் கொஞ்ச நாள் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ அதனால் நீங்கள் மாற்றி மாற்றி பண்ணலாம். கொஞ்ச நேரம் முட்டிக்கால் போட்டு ஜெபம் பண்ணலாம், பெயினாக இருந்ததுன்னா உட்காந்து ஜெபம் பண்ணலாம், உட்காந்து ஜெபம் பண்ணா தூக்கம் வந்ததுன்னா நின்று ஜெபம் பண்ணலாம். ஸோ எப்படி வேணால் மாற்றி மாற்றி பண்ணலாம். இதெல்லாம் நோ ரெஸ்ட்ரிக்ஷன். ஆனால் நம்மளுக்கு எது பண்ணால் கடவுளோட ஐக்கியமாகிறது ஈஸியாக இருக்கோ அது பண்ணுறது அவசியம். Is it clear sister? Okay, Daisy sister அதை கேட்க வந்தீங்களே.
Clear brother.
Praise Lord sister, praise Lord brother.
Praise Lord.
Brother, ஆண்டவருக்காக காத்திருத்தல் அப்படின்றதுல வந்துட்டு ஆண்டவருக்காக காத்திருப்பதற்கும் அவருடைய அழைப்பையோ திருவுளத்தையோ அறிந்திராம அறிவிலியா அந்த இருப்பதற்கும் அந்த டிஃபரெண்ட் என்னங்க பிரதர்? ஒரு விஷயம்
ஆண்டவருக்காக காத்திருக்கும் போது ஆண்டவருடைய அழைப்பை வெளிப்படுத்துவார் சிஸ்டர்.
அதை நம்ம புரிந்து கொள்வது எப்படின்னு சொல்லி, அந்த ஆண்டவர் எப்படி நம்ம அதை தெரிந்து கொள்றது? ஓ, நம்ம காத்திருக்கோம், எவ்வளவு நாள்லாம் ஆண்டவருக்காக காத்திருப்போம், இதுதான் நம்மளுடைய அழைப்பு, இதுதான் நம்மளுடைய இதுன்னு சொல்லி நம்ம அறிந்து கொள்வது ஆண்டவருடைய குரல் கேட்பதன் மூலமாவா எப்படின்னு சொல்லி.
ஜீசஸ் சிஸ்டர், நீங்க உங்க பிள்ளைங்கிட்ட பேசுவீங்களா?
பேசுவேன் பிரதர்.
நீங்க பேசும்போது டேடி பேச மாட்டாரா சிஸ்டர்? ஜீசஸ் ஒவ்வொரு கிறிஸ்தவனோடும் பேசுறார் சிஸ்டர். ஓகே ஓகே, இதுல டைம் ஆனாலும் பரவாயில்ல, இதெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். நிறைய பேர் ஜீசஸ் பேசுவார்னா இங்க பேசுவார், நம்ம பேசுற மாதிரி காதுல கூட நினைச்சிட்டு இருக்கிறீங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. பழைய ஏற்பாடுக்கும் புதிய ஏற்பாடுக்கும் ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் உண்டு. பழைய ஏற்பாட்டுல கடவுள் வெளியில இருந்தார். ஓகேங்களா? நீங்க எல்லா தீர்க்கதரிசியும் பார்த்தீங்கன்னா ஆண்டவருடைய வாக்கு எனக்கு அருளப்பட்டதுன்னு இருக்கும் இல்லையா? பழைய ஏற்பாட்டுல பார்த்தீங்கன்னா ஆண்டவருடைய வாக்கு அவருக்கு வந்தது, ஆண்டவருடைய வாக்கு எனக்கு அருளப்பட்டது. அப்ப என்ன அர்த்தம்? ஆவியானவர் உங்களை நிரப்பி நிறைய பேர் காது வழியா பழைய ஏற்பாட்டுல பேசினார். இன்னைக்கு ஜீசஸ் எங்க இருக்கிறார்? நமக்குள்ள இருக்கிறார். ஆவியானவர் நமக்குள்ள இருக்கிறார். அப்போ உங்க உள்ளத்திலிருந்து அந்த ஓசை ஆடியபிளா கேட்கணும்ல, உங்களுக்கு புரியுற மாதிரி கேட்கும். அது நம்ம சாதாரண உலகப்பூர்வமா செயலில் இருக்கும்போது கேட்கறத விட 2 நாள் 3 நாள் ஃபாஸ்டிங் வந்து ஜெபிக்கும் போது தெளிவா கேட்கும். முதல்ல நீங்க இருக்கும்போது கேட்கலன்னா கொஞ்ச நாள் ட்ரை பண்ணீங்கன்னா டெஃபினட்டா ஜீசஸ் ஒவ்வொரு கிறிஸ்தவனோடும் பேசுறார். இப்பவும் பேசிட்டு தான் இருக்கார். நம்மளுக்கு காது கேட்க மாட்டேங்குது. ஏன்னா உலகத்துடைய சத்தம் அதிகமா நமக்கு காதுல இருக்கிறதுனால அவர் பேசுற சத்தம் நம்மளுக்கு கேட்க மாட்டேங்குது. உலக கவலைகள், உலக நம்ம பிரச்சனைகள் நமக்கு நிறையா மைண்ட்லையும் காதுலையும் வந்து உள்ளத்துலையும் கேட்டுட்டு இருக்கிறதுனால அவர் உள்ளத்துல இருந்து நம்ம பேசுற வார்த்தையை நம்மளால கேட்க முடியல. But Holy Spirit is always speaking to us. ஒரு சின்ன டெஸ்ட். ஓகே, இங்க இருக்கிற எல்லாருக்கும் எத்தனை பேர் கனவுல ஆண்டவர் உங்களோட பேசுறார்? இங்க இருக்கிறவங்க கிட்ட கனவுல எத்தனை பேர் கனவு வருது ஸ்பிரிச்சுவலா? ஓகே, 1 2 3, வேற 4 5 5 பேர் வரார்.
வந்திருக்கும் பிரதர். வந்திருக்கும் பிரதர்.
ஓகே, உங்களுக்கு ஒன்று பண்ணுங்க. சரி, ஃபர்ஸ்ட் திங், எவ்ரி டே கனவுல ஜீசஸ் ஒவ்வொருத்தட்டையும் பேசிட்டு இருக்கார். அதுதான் உண்மை. ஆனா நமக்கு கேட்க மாட்டேங்குது, இல்லைன்னா காலையில முழிக்கும் போது மறந்து போயிடும். ஓகே, இன்னைக்கு நீங்க ப்ரேயர் பண்ணுவோம். ஆண்டவரே, நீங்க நைட் என்கிட்ட பேசுறது நான் காலையில எந்திரிக்கும் போது எனக்கு ஞாபகம் இருக்கணும் ஆண்டவரே, ஜெபம் பண்ணிட்டு படுங்க. டெய்லி அதே மாதிரி ஜெபம் பண்ணுங்க. ஜீசஸ் கனவுல உங்களுக்கு கொடுக்குற காட்சி உங்களுக்கு கம்பல்சரியா ஞாபகம் வரும் காலையில. சி, நான் சும்மா சொல்லலை, you sincerely pray. நீங்க இது வரைக்கும் கனவு வரலன்னு இருக்கவங்களோட கனவு ஞாபகம் வரும். ஏன் தெரியுமா? Every day God speaks to every Christians through dream. நமக்கு விஷன் பார்க்கறதுக்கு அதை பொறுமை இல்லை, அதுக்கு ஸ்பிரிச்சுவல் மெச்சூரிட்டி இல்லாதனால கனவுல பேசுறாரு. ஆனா கனவுல பேசுறதை நம்ம கவனிக்கிறது கிடையாது. அதனால நமக்கு புரிய மாட்டேங்குது ஆண்டவர் பேசலன்னு சொல்லிட்டு. தினமும் கடவுள் கனவில் ஒவ்வொரு கிறிஸ்தவனோடும் பேசுறார். நம்ம அதை மறந்து போயிடும். ஸோ நீங்க இன்னைக்கு ஜெபம் பண்ணுங்க, டெய்லி ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, நீங்க நைட்ல என்ன பேசுறீங்களோ எனக்கு காலைல எந்திரிக்கும் போது நான் அதை ஞாபகம் வச்சுக்கணும்னு கேளுங்க. கடவுள் அந்த கிருபையை உங்களுக்கு கொடுப்பார். Praise the Lord.
நீங்க ஜீசஸ் மினிஸ்ட்ரியில இதை விட்னஸ் பண்ணணும். வாட்ஸ்அப் இருக்கு இல்லையா? இதை வந்து இந்த 1 வீக்ல யார் யாருக்கெல்லாம் கனவுல ஆண்டவர் பேசினாரோ விட்னஸ் பண்ணணும்.
ஆமா.
டெஃபினட்டா பேசுவார். Praise Lord.
Okay brother. இப்ப நீங்க வந்துட்டு இப்ப லேடிஸ் இப்ப வந்து வீட்ல இருக்கும் போது நம்ம 3 நாள் இந்த நீங்க சொல்ற ப்ரேயரை ஆர்வமா இருக்கு பண்ணணுன்ற ஒரு இருக்கு. ஆனா நம்ம ஃபேமிலி இது இருக்குல்ல பிரதர், குழந்தைங்க ஹஸ்பண்ட் இவங்க எல்லாம் இருக்காங்க, இவங்களை எப்படி விட்டுட்டு நம்ம 3 நாள் போய் தனியா இருக்குல்ல. இப்ப ஜென்ஸ்னா ஈஸியா போயிடலாம், ஆனா நம்ம வந்து ஆசை இருக்கு, ஆனா எப்படி போறதுங்க பிரதர்?
ஓகே சிஸ்டர், ஆண்டு ஓகே. தயவுசெய்து கணவர்களுடைய பெர்மிஷன் இல்லாமல் எதுவும் செய்யாதீங்க. நான் முதலே சொன்னேன், கில்பர்ட் பிரதர் 3 நாள் போக சொன்னாலும் தயவுசெய்து சொல்லாதீங்க. ஓகேங்களா? ஜீசஸ் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் வந்து உங்களுடைய உள்ளத்தின் ஏக்கங்களையும் விருப்பங்களையும் நிறைவேற்றுவார். இன்னொரு விஷயம், கடவுள் நம்முடைய சுச்சுவேஷன் தெரியும். இப்போ நான் ஒரு முறை என்னுடைய ஸ்பிரிச்சுவல் எல்டர் ஒரு முறை கேட்டேன், நம்ம ஏதாவது ப்ரீஸ்டா இல்லை ஏதாவது மாங்க் மாதிரி போயிருந்தோம்னா எங்கேயாவது காட்டில் கூட உட்காந்து ஒரு வருஷம் உட்காந்து ஜெபம் பண்ணலாம், நம்மளுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு கிடையாது, திருமணமான அப்புறம் நம்ம அங்கெல்லாம் போக முடியல பிரதர்ன்னு சொன்னேன். அப்போ அவர் என்கிட்ட சொன்ன ஒரு விஷயம், அவங்க வந்து ஒரு பாலைவனத்துல இருந்து ஒரு வருஷம் ஃபுல்லாக ஜெபம் பண்றதுக்கு நீ ஒரு நாள் ஜெபம் பண்ணிட்டு டெய்லி வீட்டில் வர சோதனையை கரெக்டாக ஹேண்டில் பண்ணினா அதே ஸ்பிரிச்சுவல் மெச்சூரிட்டியில் வர முடியும். புரியுதா சிஸ்டர்? இப்போ ஆண்களுக்கு இந்த ஒரு ஃபெசிலிட்டி இருக்குது, பெண்களுக்கு இல்லைன்னா கவலைப்படாதீங்க. உங்களுடைய நேரத்தை நீங்கள் கரெக்டாக பண்ணுங்க. நீங்கள் சமையல் பண்ணிட்டு குழந்தைங்களை பார்த்துட்டு ஹஸ்பண்டையும் பார்த்துட்டு ஒரு 3 ஹவர்ஸ் ஒரு ஃபாஸ்டிங் வந்து ஜெபம் பண்ணீங்கன்னா ஒரு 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 ஜென்ஸ் 3 நாள் உட்காந்து ஜெபம் பண்ணுறதுக்கு அது ஈக்குவல். கடவுள் அந்த கிருபை இங்கே கொடுக்க முடியும், கொடுப்பார். ஓகேங்களா சிஸ்டர்? நமக்கு இருக்கிற நேரத்தை எப்படி நம்ம அதை கரெக்டாக பயன்படுத்துகிறோன்றதான் கடவுள் பார்க்குறார். ஓகேங்களா? 3 நாள் ஒரு டைம் கிடைக்கணும் ஜெபம் பண்ணுங்க, கடவுள் அப்படி ஒரு வாய்ப்பு கொடுப்பார். அப்படி இல்லைன்னா நீங்க சின்சியரா ஜெபம் பண்ணும்போது அந்த டைம்ல கடவுள் அந்த கிருபையை கொடுக்க வல்லவர். Praise Lord.
Okay, thank you brother.
Okay sisters, yes, any other doubt? Otherwise will நம்ம சாட்சி போகலாம் விட்னஸ்க்கு. ஜோஸ் பிரதர், என்ன பிரதர் டயர்ட் ஆயிட்டீங்களா? இவர் நிறுத்துற மாதிரி தெரியல, போயிட்டே இருக்கிறாருமே.
இல்லை brother, praise Lord brother.
Praise Lord. Yes.
Praise Lord brothers and sisters. நாம் இப்போது சாட்சி நேரத்திற்குள்ளாக வந்திருக்கிறோம். சகோதரர் ஒரு அழகான ஒரு மெசேஜ் கொடுத்தாங்க. எப்படி ஃபாஸ்டிங் இருக்கணும், என்ன நம்ம எப்படி அதுக்கு தயாரிக்கணும்.